பல நூற்றாண்டுகளாக தீபாவளியை கொண்டாடாத ஒரே இந்திய கிராமம். விடாமல் தொடரும் கர்ப்பிணி பெண்ணின் சாபம். இந்த நாளில் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாட முடியாமல் இருக்கிறது. பின்னணி காரணம் என்ன என்பது குறித்து நாம் பார்க்கலாம். நாடு முழுக்க உற்சாகமாக கொண்டாடப்படும் நாளாக தீபாவளி இருக்கிறது. ஒளி மிகுந்த திருவிழாவான தீபாவளியை நாடு முழுக்க உள்ள நூற்றாண்டுகள் மக்கள் கொண்டாட வருகிறார்கள். இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியாக உற்பத்தைக்கு உற்சாகத்தைக்கு விளத்தத்தைக்கு தெரியுமா? கில் இமாச்சல பிரதேச கிராமம். சில கிராமங்கள் தங்கள் ஊர்களில் இருக்கும் பறவை விலங்குகள் காரணமாக கடந்த சில ஆண்டுகள் தீபாவளி கொண்டாடாமல் இருந்து நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்தி கிராமம் பல நூறு ஆண்டுகளாகவே தீபாவளியை கொண்டாடுவதில்லையாம். இமாச்சல பிரதேசத்தின் ஹமீர்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சம்மு என்ற சிறிய கிராமம்தான் அது. அவர்கள் பல நூறாண்டுகளாக தீபாவளியை கொண்டாடுவதில்லை. இதற்கு பின்னணியில் ஒரு பெண்ணின் சாபம் இருப்பதாக கூறப்பட்டுகிறது. கணவனை இழந்த அந்த பெண் கணவனின் உடலுக்கு மேல் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டாராம். அப்போது அவர் விட்ட சாபம் காரணமாக கிராமம் தீபாவளியை கொண்டாடுவதில்லையாம். அந்த பெண்ணின் கதையை கேட்டாலே நமக்கு சற்று பயமாக இருக்கும். உயிரிழப்பு, அதாவது அந்த பெண் தனது இறந்த கணவனின் உடலுக்கு மேல் தீக்குளித்து உயிரிழந்துள்ளார். ஒருவேளை அந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு குடும்பத்தினர் தீபாவளியை கொண்டாடினால் அங்கு மரணமும் பேரழிவும் ஏற்படும் என்று கிராம மக்கள் நம்புகிறார்கள். அதே கிராமத்தில் சில இடங்களில் மட்டும் மண் விளக்குகளை ஏற்றுகிறார்கள். இருப்பினும் பட்டாசு வெடித்தல், இசை வாசித்தல் போன்ற கொண்டாட்டங்களில் அவர்கள் ஈடுபடுவதில்லை. இதுதான் அங்கு எழுதப்படாத விதியே இருக்கிறதாம். இன்னுமே கூட அங்கு பல உள்ளூர்வாசிகள் தீபாவளி அன்று வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. சாபத்தின் காரணமாக ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். அதென்ன சாபம்? பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கர்ப்பிணி பெண் தனது கணவருடன் தீபாவளி கொண்டாட காத்துக் கொண்டிருந்தார். அங்கு மன்னரின் படையில் போர் வீரராக இருந்த தனது கணவர் வீட்டுக்கு வருவார் என அந்த பெண் ஆவலாக இருந்தார். இருப்பினும் அப்போது அவரது கணவன் வரவில்லை. மாறாக அவரது உடலை வீட்டுக்கு எடுத்து வந்துள்ளனர். இந்த துயரத்தால் மனம் உடைந்த அந்த பெண் இனிமேல் கிராம மக்கள் தீபாவளியை கொண்டாடக்கூடாது என்று சாபமிட்டு தனது கணவனின் உடலில் விழுந்து உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் அந்த பெண்ணும் அவளது வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்து விட்டது. அப்போது அந்த பெண் விட்ட சாபம் காரணமாகவே சம்மு கிராம மக்கள் தீபாவளியை கொண்டாட முடியாமல் போனது. கிராம மக்கள் தீபாவளியை கொண்டாடிய போதெல்லாம் மரணமும் பேரழிவும் நிகழ்ந்துள்ளதாக நம்பப்படுகிறது.